மேம், சென்னையில வந்து இப்போ நிறைய இடங்கள்ல இந்த மழைநீர் வடிகால் பணிகள்லாம் போயிட்டு இருக்குது. அதுல வந்து நீங்க சுத்தப்படுத்தும் போது நிறைய அந்த பிளாஸ்டிக் பைகள் தான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு இப்போ வந்து குப்பைகளை அகற்றி இருக்கீங்க?
பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் இது நம்மளுக்கு நம்ம மனித இனத்துக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அதுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது தான் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள். இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் ஏற்படுறதுக்கு காரணம் நம்ம பொதுமக்கள் வந்து ஒன் டைம் பிளாஸ்டிக்கை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சூழல் இருப்பதால் தான். பொதுமக்கள் வந்து இந்த கடைக்கு செல்லும் பொழுது வீட்டிலிருந்தே ஒரு மஞ்சள் பை எடுத்துகிட்டு போனாலோ இல்லை எந்த ஒரு துணி பை எடுத்துகிட்டு போனாலோ அந்த துணி பையை வந்து கட்டாயமாக ஒரு பத்து அல்லது பதினைந்து முறை வந்து அவர்கள் பயன்படுத்தலாம். ஆனால் பிளாஸ்டிக் கவர் பார்த்தீங்கன்னா ஒரு முறை எடுத்துகிட்டு போயிட்டு அது மறுமுறை திருப்பி குப்பையில தான் போடுறாங்க. அந்த குப்பைகள் எல்லாமே வந்து சில பகுதிகளில் வந்து கெனாலில் சேரக்கூடிய சூழல் இருக்குது. கெனால்லே வந்து நிறைய பேர் பிளாஸ்டிக் கவர் எல்லாம் தூக்கி போடக்கூடிய சூழல் இருக்கிறது. அந்த மாதிரி தூக்கி போடக்கூடாது அப்படின்றது தான் பொதுமக்கள் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக இந்நேரத்தில் வைக்கிறோம். தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த கடைகளில் வந்து பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்தக்கூடியவர்கள் மீது ஃபைன் வந்து பொருத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு மட்டுமே ஒரு கோடியே பத்து லட்சம் கிட்ட வந்து மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் வந்து ஃபைன் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது.
மேம், இப்போ இந்த மாசத்துல பன்னெண்டு நாள்ல மட்டுமே நூத்தி எட்டு கிலோ பிளாஸ்டிக் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு அதுக்கு அபராதம் போட்டிருக்காங்க. இப்போ நிறைய இடங்கள்ல இந்த விலங்குகள், மாடு இந்த மாதிரி விலங்குகள்லாம் பிளாஸ்டிக் பொருள்களை நிறைய சாப்பிட்டு பாதிப்பு எல்லாம் நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். இதை பத்தி
அதான் மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு கடைகளிலுமே வந்து பிளாஸ்டிக் கவர் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றத அறிவுறுத்துகிறோம். அதை மீறி கடையில் வந்து இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து கவர்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபைன் வந்து போடுறோம். பொதுமக்களுமே வந்து கடைக்கு செல்லும் பொழுது ஏதோ பொருள் வாங்கும் பொழுது பிளாஸ்டிக் பை கொடுத்தாங்கன்னா இது ஒரு ஒவ்வொரு தனி நபரோட முன்னெடுப்பாக இருக்கணும். அடுத்த தலைமுறையினருக்கு, அடுத்த நம்ம வரக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு சமூகத்தை நம்ம அமைக்க வேண்டியது நம்மளுக்கு கட்டாயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு பொதுமக்களுமே வந்து அதை மனதில் வைத்து கொண்டு பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்க்கவும்.
மேம், இந்த பிளாஸ்டிக் மாற்ற மஞ்சப்பை திட்டம் கொண்டு வரோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிளாஸ்டிக் பயன்பாடு இருக்குது. அதுக்கு பதிலா இந்த பயோ பிளாஸ்டிக்ன்றத மக்காத அளவுக்கு பயோ பிளாஸ்டிக் எந்த அளவுக்கு?
ஆ சில பிளாஸ்டிக் வகைகளில் பார்த்தீங்கன்னா டீக்ரே பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் அப்படின்னு இருக்குது, மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கள் இருக்குது. அது வந்து ஒரு சில கண்டிஷன்ஸோடு அலோவ் பண்ணுறாங்க. அந்த பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு கேடு விளைவிக்காது. ஆனால் சிங்கிள் யூசேஜ் பிளாஸ்டிக் அப்படின்ட்டு இருக்குது. அந்த சிங்கிள் யூசேஜ் பிளாஸ்டிக் தான் நம்மளுக்கு முற்றிலுமாக கேடு விளைவிக்கக்கூடிய பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக்கை தான் முற்றிலுமாக தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சென்னை மாநகராட்சியில தமிழ்ல பெயர் பலகை இல்லாத கடைகளுக்கு வந்து நோட்டீஸ் வழங்குறதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
ஆ கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ் நம்முடைய தாய்மொழியாக இருக்கிறது. நேற்று மாநகராட்சி சார்பாக அறிவிப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கடைகளிலுமே வந்து தமிழ் பெயர் பலகை இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது.
ஏழு நாள் குழுக்குள்ள இருந்து.
ஆமாம்.